கடன் தள்ளுபடி உள்ளிட்ட கோரிக்கைகளை மத்திய அரசுதான் நிறைவேற்ற வேண்டும் என தேசிய தென்னிந்திய நதிகள் இணைப்பு விவசாயிகள் சங்க தலைவர் அய்யாக்கண்ணு தெரிவித்திருக்கிறார். டெல்லியில் நடைபெறவுள்ள அகில இந்திய விவசாய சங்க தலைவர்கள் கூட்டத்தில் பங்கேற்பதற்காக அய்யாக்கண்ணு தலைமையில் விவசாயிகள் இன்று டெல்லிக்கு புறப்பட்டனர். அவர்கள் திருச்சியிலிருந்து சென்னைக்கு வந்து இன்று இரவு 10:30 மணிக்கு ரயில் மூலம் டெல்லிக்கு புறப்பட உள்ளனர். முன்னதாக செய்தியாளர்களிடம் பேசிய அய்யாக்கண்ணு கடன் தள்ளுபடி உள்ளிட்ட கோரிக்கைகளை மத்திய அரசுதான் நிறைவேற்ற வேண்டும் என தெரிவித்தார். தங்கள் கோரிக்கைகளை நிறைவேற்றாவிட்டால் அடுத்த கட்ட போராட்டம் குறித்து முடிவெடுக்கப்படும் என்றும் அய்யாக்கண்ணு கூறியிருக்கிறார்.
ரிசர்வ் வங்கியெல்லாம் மத்தியில் ஆட்சி மத்தியில் இருப்பவன் கையில் இருக்குது. ஆனால் அருண்ஜேட்லி ஐயா சொல்கிறாரு, தேசியமயமாக்கப்பட்ட வங்கியில் வாங்கிய கடன்லாம் மாநில சர்க்கார் தள்ளுபடின்னு ஒரு அபாண்டமான பொய்யை பேசுகிறாரு. விவசாயிகளை ஏமாற்ற பார்க்குறாரு. இதையெல்லாம் இந்த கூட்டத்தில் நாங்கள் பேச இருக்கின்றோம். மத்திய அரசை எதிர்த்து எங்களுக்கு தேசியமயமாக்கப்பட்ட வங்கியில் வாங்கிய கடனெல்லாம் மத்திய அரசு தள்ளுபடி செய்ய வேண்டும் என்று போராட இருக்கின்றோம். அதற்காக தமிழகத்திலிருந்து இன்றைக்கு 6-7 விவசாய சங்கத்தினுடைய தலைவர் 20 பேர் நாங்கள் டெல்லி போகிறோம்.